என்ன மாதிரி நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வந்தேன். அவ்வளோ நல்லா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாங்க எனக்கெல்லாம். ஆனா என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், மச்சான் நமக்கு இங்கிலீஷ் வராதுடா, இங்கிலீஷ் வராதுடா. எல்லாம் என்னுடைய பழக்க வழக்கம் அத்தனை பேரும் சார் ஷேக்ஸ்பியரு, வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் அந்த மாதிரி தான். மரியாதைக்கு கூட இங்கிலீஷுங்கிறதே Tamil ல தான் எழுதுவான். இ இங்கு லி இஷ் எக்ஸாம் அப்படின்னு எழுதுவான். இவன் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு நான் எங்க விளங்க? எங்க டீச்சர் எழுதி காமிச்சாங்க, டேய் நான் வேலைக்கு வந்து 22 வருஷம் ஆச்சுடா, ஒரு இங்கிலீஷ் எக்ஸாமை இப்படி Tamil எழுதி நான் பார்த்ததே இல்லடான்னு. ஆனா இன்னைக்கு மெசேஜ் பண்ற அத்தனை பயல்களுக்கும் என் நண்பன் தான் மூதாதையர். எப்படி எங்கடா இருக்கன்னு நீங்க கேட்குறீங்கல்ல, எப்படி கேட்குறீங்க? வேற யாருக்குன்னா கேட்குறீங்க? ENGADA எங்கடா இருக்க, IRUKA இருக்க. இந்த மாதிரிலாம் எனக்கு யாராவது மெசேஜ் பண்றப்ப, நான் யாருக்காவது மெசேஜ் பண்றப்ப என் நண்பன் ஒரு தீர்க்கதரிசியா என் போன்லயே தெரியறான்.